மனிதகுல வரலாற்றில் இரண்டாவது முறையாக அணுகுண்டு பயன்படுத்தப்பட்ட கொடூர தினம் இன்று. நாகசாகி அணுகுண்டு வீச்சு. ஹிரோஷிமாவை அழித்த மூன்று நாட்களுக்கு பிறகு நடந்த இந்த கொடூர சம்பவம் ஜப்பானின் சரண்டருக்கு வழிவகுத்தது. நியூக்ளியர் வார்ஃபேரின் அழிவு சக்தியை உலகுக்கு காட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஒன்பது காலை பதினோரு ரெண்டு மணிக்கு அமெரிக்காவுடைய B twenty nine bomber Boxcar Nagasaki மேல ஃபேட் மேனுங்கிற புளூட்டோனியம் பாம்பை வீசுச்சு. அந்த பாம் விழுந்து வெடித்து செதறின அடுத்த நொடி முப்பத்தைந்தாயிரம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த ஃபேட்மேன் பாம் இருபத்தி ஒரு கிலோட்டன் எக்ஸ்ப்ளோசிவ் பவர் கொண்டதா இருந்துச்சு. ஹிரோஷிமாவில விழுந்த குண்டை விட இது அதிக பவர்ஃபுல்லான ஒன்னா இருந்துச்சு. ஹிரோஷிமாவுடைய அழிவுங்கிறது எந்த அளவுக்கு கொடூரமானதா இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்ததுக்கு பிறகும் மூன்று நாட்கள் கழித்து அதை விட கொடூரமான ஒரு செயலை செஞ்சது அமெரிக்கா. அந்த அளவுக்கு போர் வெறிங்கிறது அப்போ உச்சத்துல இருந்துச்சு. நாகசாகி மொத்தமா அழிந்ததுக்கு பிறகுதான் இனிமே போர் செய்வதுங்கிறது முட்டாள்தனம்ங்கிறத உணர்ந்துச்சு ஜப்பான். தன்னுடைய பேராசையை விட்டுட்டு உலகத்தின் முன்னாடி மண்டியிட்டு நின்னுச்சு ஜப்பான். அதுக்கப்புறம் தான் இரண்டாம் உலக போருங்கிறது ஒரு முடிவுக்கே வந்துச்சு. ஜப்பானியர்களுக்கு இழைத்த இந்த அநீதிக்கு பல வருடங்கள் கழித்து அமெரிக்கா பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுச்சு. ஆனா தமிழர்களுக்கு ஜப்பானியர்கள் செய்த அநீதிக்கு இதுவரைக்கும் அவங்க மன்னிப்பு கேட்கவே இல்லை. அப்படி என்ன மாதிரியான அநீதியை தமிழர்களுக்கு செஞ்சாங்க, எவ்வளவு கொடுமைகளை செஞ்சாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்ல போயிட்டு BigBangBogan comma Cyan Burma ரயில் பாதைன்னு சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கே தெரிய வரும்.